இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு சந்தேகத்தை தான் நம்ம கிளியர் பண்ண போகிறோம். நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, என்னுடைய தாய் தந்தை வந்து இறந்துட்டாங்க, அவங்களுடைய இன்ஃபர்மேஷனை நான் கொடுக்கணுமா அப்படிங்கிறதை கேட்குறாங்க. நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதை சொல்கிறேன். பொதுவாக உங்களுடைய பேரண்ட்ஸுடைய நேமை வந்து எந்த இடத்துல கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர்களுடைய நேம் எடுத்துக்கிட்டா இந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கக்கூடிய இது ஒரு கட்டமாக எடுத்துக்கோங்க. இது முதல் பாகம், இது ரெண்டாம் பாகம், இது மூன்றாம் பாகம்னு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா இந்த முதல் பாகத்தில் வந்து எந்த இடம்னா இந்த இடத்துல தந்தையுடைய பெயர்னு கேட்பாங்க. அந்த இடத்துல நம்ம பெயர் போட்டுருவோம், சந்தேகமே இல்லை, போட்டுருவோம். அதுக்கப்புறம் தந்தையுடைய அட்டை என்னன்னு கேட்பாங்க. என்னுடைய தந்தை இறந்துட்டாரு, நான் வந்து அவருடைய அட்டை எண் எழுதணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவர் இறந்திருந்தாலும் கடைசியாக அவர் யூஸ் பண்ணியிருப்பார்ல அவருடைய ஓட்டர் ஐடி கடைசி. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி அப்படிங்கிறது வந்து 2002 to 2005 வந்தப்ப அந்த SIR வந்தப்ப இருந்தது வேற மாதிரி இருந்திருக்கும். அதுக்கு பிறகு வந்து இப்போ கடைசியாக யூஸ் பண்ணது அவருக்கு வேற மாதிரி இருந்திருக்கும். அதனால அந்த அட்டை இருந்தால் மட்டும் அதனுடைய எண்ணை போடுங்க. கடைசியாக அவர் இறக்கும் போது அவர் வச்சிருந்த அந்த ஓட்டர் ஐடி எதுவோ அதோடைய நம்பரை நம்ம இந்த இடத்துல பதிவிடணும். அதுக்கப்புறம் தாயாருடைய பெயர் கம்பல்சரியாக போடுங்க. அதே மாதிரி தாயாருடைய அட்டை எண் இருந்தால் போடுங்க. அவங்க இறந்திருந்தாலும் கடைசியாக இறக்கும் போது இருந்துச்சுல்ல அதை நீங்கள் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துணைவியர், ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப், அவங்களுடைய பெயர் போடணும். அதே மாதிரி அவங்களுமே இல்லாட்டினாலும் சரி, அவங்களும் இறந்திருந்தாலும் அவங்க இறக்கும் போது கடைசியாக வந்து அவங்களுடைய ஓட்டர் ஐடி இருந்திருக்கும் பாருங்க, அந்த ஐடியில் இருக்கக்கூடிய நம்பர் தெரிஞ்சா போடுங்க. இந்த தெரிஞ்ச இந்த இருப்பின் இருப்பின் அப்படின்னு போடுறதெல்லாம் என்னன்னா உயிரோடு இருக்கிறாங்களா அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து அவங்களுடைய அட்டை, அவங்களுடைய அட்டை எண் இருக்குதா அப்படிங்கிறது தான். அதனால நிறைய பேர் அந்த இருப்பின்னு வரனாலே இந்த இடத்துல நம்ம கொடுக்கணுமா கொடுக்க வேணாமா, இறந்தவங்களுக்கு கொடுக்கணுமான்னு சந்தேகம் வருது. இறந்திருந்தாலும் நீங்கள் கடைசியாக இருக்கிறது கொடுங்க. அதை வந்து கவர்மெண்ட்ல வாங்கி செக் பண்ணும்போது அந்த நம்பரை போட்டாவே தெரிஞ்சிடும் அந்த அட்டை வந்து எத்தனை நாள் இருந்திருக்கு, எப்போ வந்து முடிஞ்சிருக்கு, அவங்க இறந்துட்டாங்களா இருக்கிறாங்களா எல்லாமே தெரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த SIR உடைய வேலையே என்ன தெரியுங்களா? நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெற்றோர் இங்கே சேர்ந்தவங்களா அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் முக்கியமாக கேட்குறாங்க. அதில் 3 கட்டமாக பிரிக்கிறாங்க. 1987க்கு முன்னாடி இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் 1987லேருந்து 2004 வரை இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் 2004க்கு அப்புறம் இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு 3ஆ பிரிச்சிருக்காங்க. மொத்தத்தில் நம்மளுடைய பேரண்ட்ஸுடைய இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுக்கறது அவசியம். அவங்க இறந்திருந்தாலும் அதை கொடுத்தாதான் அவங்க இந்த நாட்டுடைய சிட்டிசன் அப்படின்னு தெரியும் போது அவங்களுடைய மகனோ மகளோ ஆகிய நாமளும் இந்த நாட்டுடைய குடிமகன் தான் அப்படிங்கிறதை தெரியும். அதனால வந்து யாரும் இறந்துட்டாங்கன்னு நினச்சிட்டு கொடுக்காம விட்டுறாதீங்க, அதை கொடுக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் காலம் உங்களுக்கு டவுட் கிளியராக இருக்கும். ரெண்டாவது காலம் அப்படிங்கிறது இது வந்து நம்மளோடது மட்டும்தான் கொடுப்போம் நம்ம. அதாவது நீங்கள் இது யாருடைய ஃபார்மோ அவங்க வந்து SIR 2002 to 2005 வரையும் இருந்திருந்தாங்கன்னா கொடுக்கணும். இப்போ நான் இது என்னோட ஃபார்ம்னு வச்சுக்கோங்க. நான் 2002லேருந்து 2005 SIR வந்துச்சுல்ல, அப்போ நான் வந்து இருந்தேன், எனக்கு வந்து ஓட்டர் ஐடி இருந்துச்சு. அந்த சமயத்தில் நான் அந்த ஃபார்மில் இருந்திருந்தேன்னா எனக்கு அப்போ வந்து என்ன வந்திருக்கும், தகவல்லாம் இருந்திருக்கும். அந்த தகவலை இங்கே கொடுக்கணும். இல்லை எனக்கு அப்போ வந்து ஓட்டுரிமையே இல்லைன்னா நான் இதை கொடுக்க தேவையில்லை. ஓகேங்களா? இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் கொடுங்க. அந்த SIR உடைய 2002லேருந்து 2005 வரையும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இருந்த தகவல் தான் இங்கே கொடுக்கணும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக இதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் இருக்குது பாருங்கள், மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்த மாதிரி தான் 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால அந்த 2002 to 2005 வரை இருக்கக்கூடிய SIRல இருந்த அந்த பழைய வாக்காளர் அட்டையை எடுத்து அதில் இருக்கிற தகவலை வந்து எழுதுங்க. இப்போ இருக்கிற தகவல் படி மாவட்டம் மாநிலம்லாம் எழுதி வச்சிடாதீங்க, அது மேட்சே ஆகாது, உங்களுக்கு தப்பாக போயிடும். அப்போ இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது யாருடைய தகவல்னு சொன்னேன், இந்த ஃபார்ம் யார்தோ அவங்க இருந்தால் மட்டும், SIR 2002ல 2005ல இருந்தால் மட்டும் அவங்க கொடுத்தா போதும். அடுத்தது இந்த மூணாவது பாகம்னு எடுத்துக்கலாம். இந்த மூணாவது பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு போட்டிருக்கா. அதாவது இதுவும் SIR உடையது தான், 2002 இருக்குல்ல அந்த SIR உடைய தகவல் தான். ஆனால் இது உங்களது கிடையாது, உங்களுடைய உறவினரோடது. உங்களுடைய உறவினர்னா நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, உறவினர்னு யாரை வேணால் போட்டுடலாம்னு நினைக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து தகப்பனுக்கு தான். அதனால உங்களுடைய தகப்பனுடையது கொடுக்கறது பெஸ்ட்டு. செகண்ட் பிளேஸ் வந்து தாயுடையது. அப்படி இல்லாட்டினா நீங்கள் தாயுடையது கொடுக்கலாம். தேர்டு பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப், இந்த மாதிரி வந்து திருமணமான துணையுடையதை நம்ம கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு காரணமாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். நானே SIR 2002ல வந்து இருந்தேன், என் தகவலை கொடுத்துட்டேன், இந்த தகவல் தேவையான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் தகவலை நீங்கள் கொடுத்துட்டீங்க, நீங்கள் வந்து SIRல இருந்திருக்கீங்க பழைய SIRல அப்படின்னு கொடுத்துட்டாலும் சரி, இந்த இடத்துல நீங்கள் உறவினர் பேர் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் யாரையாவது போட்டிருப்பீங்க. யார் போட்டிருப்பீங்க? நான் சொன்ன மாதிரி நீங்கள் உங்களுடைய தந்தையை தான் அதிகமாக போட்டிருப்பீங்க. அந்த தந்தையுடைய இன்ஃபர்மேஷன் இருக்கும்ல, அவங்களும் SIRல இருந்திருந்தாங்கன்னா, யாரு உங்களுடைய தந்தையும் SIRல இந்த உறவினர்னு போடுற இடத்துல யாரை போடுறீங்களோ அவங்களும் அந்த போன SIRல இருந்தாங்கன்னா அவங்க தகவலை இங்கே கொடுக்கலாம். அப்போ இதையும் கொடுத்து நீங்கள் இதையும் கொடுக்கறது நல்லா தான் இருக்கும். அது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். அதனால அப்படியும் கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இதில் இல்லாட்டினாலும், நீங்களே இல்லாட்டினாலும் உங்களை சேர்ந்த உங்கள் தந்தையோ உங்கள் தாயோ உங்களுடைய கணவரோ இருந்தால் அதை இங்கே கன்ஃபார்மாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ரெண்டில் ஏதாவது ஒன்றாவது வந்து நம்ம கொடுக்கும் போது தான் நமக்கு இந்த ஃபார்மே சக்ஸஸ் ஆகும். மேலே இருக்கக்கூடிய இந்த தகவலுங்கிறத வச்சு மட்டும் இந்த ஃபார்ம் சக்ஸஸ் ஆகாது. இந்த ரெண்டுடைய தகவலை வச்சு தான், ரெண்டில் ஏதாவது ஒன்று வச்சு தான் நமக்கு என்ன ஆகும், இது அப்ரூவே ஆகும். அதனால அவங்க இறந்தவங்களாக இருந்தாலும் நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். என் தாயோ இல்லை என் தந்தையோ இறந்துட்டாங்க, ஆனால் அவங்களுடைய SIR 2002 to 2005 வரை இருக்கக்கூடிய அந்த அட்டை எங்கிட்டு இருக்குது, கொடுக்கலாமானா கண்டிப்பாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் உங்களுக்கு இது வந்து பிரயோஜனமாக இருக்கும். அப்போ உங்கள் டவுட் கிளியராக இருக்கும். தந்தையே இறந்தாலும் முதல் இடத்துலையும் நீங்கள் அவங்களுடைய எண்ணெல்லாம் வந்து குறிப்பிடலாம். அதே மாதிரி தந்தையே இறந்திருந்தாலும் அவருடைய SIR 2002லேருந்து வரக்கூடிய அந்த தகவலை நீங்கள் இந்த இடத்துல பதிவிடலாம். இந்த இடத்துல பதிவிடுற எல்லா தகவலும் உங்களுடைய தந்தையுடைய SIR உடைய அந்த 2002 to 2005 அட்டை இருக்குல்ல, அதில் இருக்கிற தகவலாக இருக்கணும். இந்த இடத்துல பெயருங்கிறது இந்த அட்டை யாருது, இது இப்போ இது யாரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், உறவினரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதாவது உங்கள் தந்தையை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்னா அவருடைய பேர் தான் இந்த இடத்துல பெயர் போடணும். உங்கள் பெயரெல்லாம் போட்டக்கூடாது. அதை எப்படி ஃபில் பண்ணணும்னு நான் தெளிவாக ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுட்டேன். உங்களுக்கு வேணும்னா அந்த வீடியோடைய லிங்க்கையும் நான் கொடுக்குறேன், பார்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஆனால் உங்கள் தந்தை இறந்திருந்தாலும் நீங்கள் அவருடைய அந்த SIR 2002 உடைய அந்த காலகட்டத்துடைய தகவலை கொடுக்கணும். ஓகேங்களா? இந்த இடத்துல எண்ணுன்னு கொடுக்கறது வந்து இப்போ அவர் இறந்து போகும்போது கடைசியாக இருந்துச்சுல அந்த அட்டையுடைய எண்ணு. இது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2002 காலகட்டத்தில் SIRல வந்திருக்கும்ல அந்த எண்ணு. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்ன சந்தேகம் இருந்தாலும் சந்தேகத்தை கேட்டுட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் ஃபில் பண்ணுங்கள், தப்பாக மட்டும் ஃபில் பண்ணாதீங்க. இது தொடர்பாக அடுத்தடுத்து நம்ம நிறைய வந்து தகவல்களை கொடுத்து கொண்டே இருப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு அது காட்டும். கண்டிப்பாக பார்த்துவாங்க.